இந்த ஒரு அம்மா பாயாசத்துல மயக்க மருந்து மிக்ஸ் பண்றாங்க. அங்க நிக்கிற இவளுடைய மகன் பார்த்துட்டே இருக்கேன். இந்த அம்மா ஏன் இப்படி பண்றாங்கன்னா, இவளுடைய பாய் ஃப்ரெண்டு இந்த வீட்டுக்கு வர்றான். தன்னுடைய மகன் தூங்கினா தான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இவளுடைய கணவர் வேலைக்கு போயிட்டாரு. இதை பார்த்த மகன் எதிர்பாராம கையில வச்சிருந்த பால் கீழே வந்துருச்சு. உடனே அவளோட அம்மா யாரு அப்படின்னு கேட்க, அம்மா நான் தான் அப்படின்னு சொல்லி கீழே பால் வந்துருச்சு அப்படின்னு சொல்றான். அடுத்து அந்த அம்மா மகன் பக்கத்துல போய் உனக்கு ஆசையா பாயாசம் பண்ணியிருக்கேன், கொஞ்சம் குடிச்ச பாரு அப்படின்னு சொல்லி குடுக்குறாங்க. இவனு வாங்கிட்டு இருக்கும்போது அவளுடைய பாய் லவர் வந்துட்டான். அந்த பாய் லவர் மகனை பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகுறான். இந்த மகன் அம்மா இந்த மாமா யார் அப்படின்னு கேட்க, இது என்னுடைய காலேஜ் ஃப்ரெண்டு ஒரு வேலை விஷயமா வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை கொஞ்சம் கூட வைக்காம குடிச்சிரு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ரூமுக்குள்ள போறாங்க. அடுத்து இந்த மகன் பாயாசம் சாப்பிட்டுட்டு மயங்கி விழுந்துட்டான். இந்த இரண்டு பேரும் கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியே வர்றாங்க. இவனை பார்த்துட்டு அந்த அம்மா சொல்றாங்க, இவன் எந்திரிக்க நேரம் ஆக என்னுடைய பாயாசம் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறா. அடுத்து என்ன நடந்துச்சு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு அம்மா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கமெண்ட்ல அம்மா I love you அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க. இவனும் ஆசையை கையில வாங்கிட்டு இவளுக்கு ஊட்டி விட்டுட்டு இவனும் சாப்பிடுறான். அப்படி சாப்பிட்டு இருக்கும்போது இரண்டு பேரும் மயக்கத்துல விழுந்துட்டாங்க. அப்புறம் தான் தெரியுது அந்த சின்ன பையன் நடிச்சிருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த மயக்க மருந்து போட்ட பாயாசத்தை மாத்தி வச்சிருக்கான். உடனே அவ அப்பாவுக்கு கால் பண்ணி உண்மையை சொல்றான். அவங்க அப்பா வந்த பின்னாடி இந்த ரெண்டு பேரையும் பார்த்துட்டு உடனே என்ன செய்யறாங்கன்னா அந்த இடத்துல இருந்து மகனை கூட்டிட்டு போறாங்க.